கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. வேத வாக்கியங்களினால் ஞானம். சங்கீதம் 119 100ஆம் வசனம். உம்முடைய கட்டளைகளை நான் கைக்கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானம் உள்ளவனாயிருக்கிறேன். தாவீது ராஜா சிறு வயதிலேயே வேத புத்தகத்தின் மேல் அளவில்லாத பிரியம் வைத்திருந்தார் என்று பார்க்கிறோம். அதன் மூலம் தெய்வீக ஞானத்தை பெற்றுக்கொண்டார். எனவே தான் நீர் உம்முடைய கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவராக்குகிறீர். உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானமுள்ளவனாய் இருக்கிறேன் என்று கூறுகிறார். இந்த வசனத்தை தியானிக்கிற எனக்கு அன்பான பிள்ளைகளே, எனக்கு படித்து மனதில் ஆகவில்லை, எல்லாம் மறந்து போகிறது, எக்ஸாமில் தோல்வி அடைவேனோ என்ற பயம் என்னை அலைக்கழிக்கிறது, சோர்வுதான் எனது பலனாக உள்ளது என்று நினைக்கிறீர்களா? மிகவும் சுறுசுறுப்பாய் வேலை செய்ய வேண்டுமென்று விரும்புகிறேன். தேவனுக்காக ஓடி ஓடி ஊழியம் செய்ய வேண்டுமென்று ஆசை இருக்கிறது. ஆனால் ஞானமே இல்லை என்று வாழ்வே கசப்பாக காணப்படுகிறதா? சோர்ந்து போகாதிருங்கள். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறுதல் இல்லை என்று கூறிய இறைமகன் இயேசுவின் வாக்கை நம்பி தினமும் அதிகாலையில் தேவனை துதித்து வேதத்தை வாசித்து தியானித்து புதிய நாளை துவங்குங்கள். வெற்றி நமக்கு. தெய்வீக ஞானத்தால் நாம் நடத்தப்படுவதை அறிந்து கொள்ள முடியும். நம்மை இன்று ஒப்பு கொடுப்போமா? ஆமே. ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, ஞானமற்ற எங்களுக்கு ஞானத்தை தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீரே. இந்த நாளிலே உமக்காக வாழ, உம்முடைய நாம மகிமைக்காக வாழ உம்முடைய தெய்வீக ஞானத்தினால் அபிஷேகம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.